தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பயணத்தை இன்று முதல் மீண்டும் தொடங்குகிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் உள்ள ஜேப்பியர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் அப்பகுதி மக்களை இன்று காலை 11 மணிக்கு விஜய் சந்திக்கிறார். QR குறியீட்டுடன் கூடிய நுழைவுச்சீட்டு அளிக்கப்பட்டுள்ள 2000 பேர் மட்டுமே இந்த உள்ளரங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ராஜமுருகன் கோவிலில் 56 அடி உயரத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் முருகன் சிலை அமைக்கப்பட்டது. இந்த முருகன் சிலையில் முக அமைப்பு, உடல் அமைப்பு சரியில்லை என சமூக வலைதளங்களில் பலர் விமர்சனம் செய்தனர். இதையடுத்து இந்த முருகன் சிலையை பக்தர்கள் கோரிக்கைக்கிணங்க கோவில் நிர்வாகம் புனரமைத்தது. இந்நிலையில் இன்று இந்த முருகன் சிலைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் வயது மூப்பு காரணமாக நேற்று காலமானார். அவருக்கு வயது 92. அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோடு தமிழன்பன் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இந்நிலையில் ஈரோடு தமிழன்பனின் தமிழ் தொண்டை போற்றும் வகையில் காவல்துறை மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கர்நாடக முதலமைச்சர் பதவி ஆசைக்காக அமித்ஷாவுடன் டி.கே. சிவகுமார் தொடர்பில் இருப்பதாக பரவிய தகவல் கர்நாடக அரசியலில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து அமித்ஷாவிடம் தாம் தொடர்பில் இருப்பதாக கூறப்படும் புகாரை டி.கே. சிவகுமார் திட்டவட்டமாக மறுத்தார். இந்த குற்றச்சாட்டை நிரூபித்தால் தான் அரசியலை விட்டு விலக தயார் எனவும் அவர் சவால் விடுத்துள்ளார். நியூயார்க் மேயர் மம்தானி வெள்ளை மாளிகையில் அதிபர் டிரம்பை முதல் முறையாக நேற்று சந்தித்து பேசினார். இந்நிலையில் இந்த இருவரது சந்திப்பை காங்கிரஸ் எம்பியான சசிதரூர் வரவேற்றுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், ஜனநாயகம் என்பது இப்படித்தான் செயல்பட வேண்டும். இதுபோன்ற சந்திப்புகளை இந்தியாவில் அதிகம் பார்க்க விரும்புகிறேன் என பதிவிட்டுள்ளார். பிரேசிலில் 2019 முதல் 2022ஆம் ஆண்டு வரை அதிபராக இருந்தவர் ஜெயில் போல்சனரோ. லிபரல் கட்சியை சேர்ந்த இவர் 2022இல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினார். இதையடுத்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் மீது சந்தேகம் இருப்பதாக கூறி ஆட்சி கவிழ்ப்பு சதியில் ஈடுபட்டார். இந்நிலையில் ஆட்சி கவிழ்ப்பு சதி புகார் நிரூபிக்கப்பட்டதால் போல்சனரோவுக்கு 27.5 ஆண்டுகள் தண்டனை வழங்கி அந்நாட்டின் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இங்கிலாந்து அணியின் ஆல்ரவுண்டர் வீரரான சாம் கரன் தனது நீண்டநாள் காதலி இசபெல்லா கிரேஸிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு புரபோஸ் செய்தார். இசபெல்லாவும் இதை ஏற்றுக் கொண்டார். விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள உள்ளனர். புரபோஸ் செய்த புகைப்படங்களை சாம் கரன் தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இப்புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இங்கிலாந்து கிரிக்கெட் அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆசஸ் டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. முதல் டெஸ்ட் போட்டி பெர்த்தில் நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலிய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று தொடரில் 1-0 என முன்னிலையில் உள்ளது. ஆஸ்திரேலிய அணி இதுவரை 4 போட்டிகளில் விளையாடி 4லும் வெற்றி பெற்ற நிலையில் 100% புள்ளிகளுடன் முதலிடத்தில் நீடிக்கிறது. நடப்பு சாம்பியன் தென்னாப்பிரிக்கா அணி 66.67% புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் தொடர்கிறது.